இந்த வாரம் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா தங்க விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணத்தினால தங்க விலை அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். முதல்ல காரணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உலக பொருளாதார நிலை, அமெரிக்கா பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகித எதிர்பார்ப்பு, அப்புறம் டாலர் மதிப்பு ஆகியவற்றின் நிலையற்ற தன்மையே தங்கம் விலை இறங்குவதற்கும் அதிகரிப்பதற்கும் பெரும்பான்மையான காரணமா இருக்கு நண்பர்களே. இது மட்டும்தான் காரணமான்னு பார்த்தீங்கன்னா இல்ல, உள்ளூர் தேவையின் தேவைப்பாடுகள் அதிகமான காரணத்தினாலும் தங்கம் விலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. அதனாலதான் இன்னைக்கு தங்க விலை மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஏழாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய், கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அதாவது எட்டு கிராம் இன்னைக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய், சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய், கிராமுக்கு பதினாறு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்ச ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க நண்பர்களே. வெள்ளி விலையில மாற்றம் இல்லை, தங்கம் விலை மட்டும்தான் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மட்டும் இப்போ ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்துல சந்திக்கிறேன்.